இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி இந்த புதிய நாளிலும் தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதில் நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். 1 சாமுவேல் 2:8. அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். அவர்களை பிரபுக்களோடு உட்காரவும் மகிமையுள்ள சிங்காசனத்தை சுதந்திரிக்கவும் பண்ணுகிறார். பூமியின் அஸ்திபாரங்கள் கர்த்தருடையவைகள், அவரே அவைகளின் மேல் பூச்சக்கரத்தை வைத்தார். ஆமேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் அவர் உயர்த்துகிற தேவன், நம்மை தூக்கி எடுத்து கன்மலையின் மேல் வைக்கிற தேவன் அவர். அவர் இந்த நாளிலும் நம்முடைய வாழ்க்கையிலே அதையே செய்வார். வேதம் சொல்லுவது போல, தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. நம்முடைய வாழ்க்கையை நாம் பின் திரும்பி பார்க்கின்ற போது தேவனுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் அவருடைய இரக்கமும் உங்களையும் என்னையும் உயர்த்தி வைத்திருக்கிறது. உலக பிரகாரமான ஆசீர்வாதங்களை விட ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தினாலும் தேவன் நம் ஒவ்வொருவரையும் அவர் ஆசீர்வதித்திருக்கிறார். ஆம், அவர் சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி விடுகிறார், எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறாராம். தாழ்மையில் இருக்கிற நம் ஒவ்வொருவரையும் அவர் உயர்த்தி, என் மகன் என் மகள் உலகத்திலே ஆசீர்வாதமான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று அவர் விரும்புகிற தேவனாய் இருக்கின்றார். எனவே நீங்கள் கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கும் எனக்கும் வருகிற எல்லா விதமான போராட்டத்தின் மத்தியிலும் நம்மை சாத்தான் அநேக நேரங்களில குழியிலே தள்ளி நம்மை அழிக்க பார்க்கின்ற போதெல்லாம் கர்த்தருடைய கரம் உங்களையும் என்னையும் உயர்த்துகிறது. யோசேப்புக்கு ஏற்பட்ட காரியம் இதுதான். அவனை சகோதரர்கள் குழியிலே தள்ளின போதும் கூட கர்த்தர் அவனை தூக்கி எடுத்தார். இஸ்மவேலர் கையில் 20 வெள்ளிக்காசுக்காக விற்று போட்டார்கள். ஆனாலும் தேவன் யோசேப்பை அவர் உயர்த்தினார். அவர் தண்ணீரிலா குழியிலே அடைப்பட்டிருக்கிற அந்த இடத்துல அவரை போட்ட போதும் கூட தேவன் யோசேப்பின் வாழ்க்கையில ஒரு தீர்மானத்தை வைத்திருந்தார். கர்த்தர் யோசேப்பை உயர்த்தினார். யார் அவர்களை தூக்கி போட்டார்களோ அவர்கள், அவருடைய சகோதரர்கள் அனைவரும் யோசேப்பின் கீழ் வந்து நிற்கும்படியாய், யோசேப்பு அவர்களுக்கு உதவி செய்யும்படியாய் கர்த்தர் கிருபை பாராட்டினார். உங்களுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் அதையே செய்வார். நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் கவலைப்பட வேண்டாம். ஏற்ற நேரத்தில் அவர் உங்களை உயர்த்துவார். அவருடைய திருக்கரத்துல நீங்களும் நானும் அமர்ந்திருக்கின்ற போது, அவருடைய கரத்திற்குள் இருக்கின்ற போது கர்த்தர் நிச்சயமாய் உயர்த்துவார். பயங்கரமான குழியிலும் உளையான சேற்றிலும் இருந்து என்னை தூக்கி எடுத்து என் கால்களை கன்மலையின் மேல் நிறுத்தி என் அடிகளை உறுதிப்படுத்தி நமது தேவனை துதிக்கும் புதுப்பாட்டை அவர் எனக்கு கொடுப்பார் என்று வேதம் சொல்லுகிறது. நம்பி விசுவாசிப்போமா? கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. கர்த்தாவே, எங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவரே தாழ்விலிருந்து எங்களை உயர்த்தினீங்களே, உமக்கு நன்றி தகப்பனே. யாரெல்லாம் இந்த நாளிலே எங்களை உதவி செய்வதற்கு ஒருவருமே இல்லையே, எங்களை தூக்கி எடுப்பதற்கு ஒருவருமே இல்லையே, எங்களுக்கு நன்மை செய்வதற்கு ஒருவருமே இல்லை என்று கலங்கியிருக்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய வார்த்தைகள் தேற்றட்டும், ஆறுதல் படுத்தட்டும். நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லி அவர்களை ஆறுதல் படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன். God bless you. Jesus loves you. Amen.